காலையில வெறும் ஐந்து நிமிஷம் நீங்க சொல்ற ஒரு சின்ன வார்த்தை உங்க எல்லா பணப்பிரச்சனையையும் தீர்த்து உங்க வாழ்க்கையையே தலைகீழா மாத்தும்னு சொன்னா நம்புவீங்களா? இது பொய் இல்லை. இது நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கொடுத்த ஒரு சீக்ரெட் வெப்பன். அந்த பவர்ஃபுல் திக்ர் பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். எவ்வளவு சம்பாதிச்சாலும் காசு கையில நிக்கலையா? கடன் மேல கடன் ஏறிக்கிட்டே போகுதா? வர்ற சம்பளம் பத்தே நாள்ல காணாம போயிடுதா? நீங்க தனியா இல்லை. இந்த பணப்பற்றாக்குறை நம்ம நிம்மதியையும் சேர்த்தே காலி பண்ணிடுது. குடும்பத்துல சண்டை, டென்ஷன், பயம்னு எல்லாத்துக்கும் காரணம். நாம தொழுறோம், நல்லதையே செய்றோம், ஆனாலும் ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, அல்லாஹ் நம்மள கைவிடவே மாட்டான். தீர்வு நம்ம கிட்டயே ரொம்ப சிம்பிளா இருக்கு. அந்த தீர்வை நோக்கித்தான் நாம இப்போ போகப் போறோம். சரி, இந்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு என்ன? அது ஏதோ மேஜிக் இல்லை. அதுதான் திக்கர், அதாவது அல்லாஹ்வை நினைக்கிறது. சிம்பிளா சொல்றேன், துவான்னா அல்லாஹ் கிட்ட நம்ம தேவைகளை கேட்கிறது. திக்கர்ன்னா அல்லாஹ்வோட பெருமையைச் சொல்லி அவரை புகழ்றது. நீங்க ஒரு ராஜாவை புகழ்ந்து பேசினா அவர் நீங்க கேட்காமலேயே உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார் இல்லையா? அப்போ இந்த உலகத்துக்கே ராஜாவான அல்லாஹ்வை நாம புகழ்ந்தா அவன் நமக்கு எவ்வளவு கொடுப்பான்? அந்த திக்ர்தான் உங்க வாழ்க்கைய மாத்த போற மாஸ்டர் கீ. சரி, உங்க வாழ்வாதாரத்தை வேற லெவலுக்கு கொண்டு போகப் போற அந்த சக்தி வாய்ந்த திக்ர் எது? ரெடியா? அதுதான் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹ். இதோட அர்த்தம் அல்லாஹ் தூயவன், அவனை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன். எவ்வளவு சிம்பிள், ஆனா பவர்ஃபுல். இந்த திக்ருக்கும் நம்ம பணத்துக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். நம்ம பாவங்கள் தான் நம்ம பரக்கத்தை தடுக்குது. இந்த திக்ர் அந்த தடையை உடைக்கப் போகுது. இதை எப்போ எப்படி சொல்றது? இது ரொம்பவே ஈஸி. தினமும் ஃபஜ்ர் தொழுகைக்குப் பிறகு அந்த நேரத்துல பரக்கத் மழை மாதிரி பொழியும். ஜஸ்ட் நூறு தடவை. இதைச் சொல்ல வெறும் ஐந்து நிமிஷம்தான் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யார் ஒரு நாளைக்கு நூறு முறை இதை சொல்றாங்களோ அவங்களோட பாவங்கள் ஒரு கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் மொத்தமும் மன்னிக்கப்படும். யோசிச்சு பாருங்க, ஜீரோ பாவங்கள். உங்க லைஃபை ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ண இது ஒரு மெகா ஆஃபர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தைகள்ல ஒன்னு சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.
அகிலத்தோட அதிபதியே உங்களை நேசிக்க ஆரம்பிச்சுட்டா உங்களுக்கு வேற என்ன வேணும்? இதுதான் மெயின் பாயிண்ட். உங்க பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ்வோட ஃபேவரிட்டா நீங்க மாறும்போது உங்க பணக்கஷ்டம் தீரும், வீண் செலவு குறையும், எங்க இருந்தெல்லாம் ரிஸ்க் வரும்னே தெரியாது, அந்த அளவுக்கு பரக்கத் கொட்டும். quran சொல்லுது, அல்லாஹ்வை நினைவு கூர்வது கொண்டுதான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. இந்த திக்கர் உங்களுக்கு டென்ஷன், பயம் எல்லாத்தையும் விரட்டி விலை மதிப்பில்லாத மன நிம்மதியை கொடுக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஃபஜ்ர்ல இருந்து இந்த சேலஞ்சை ஏத்துக்குங்க. வெறும் நூறு முறைதான். ஷைத்தான் உங்களை சோம்பேறி ஆக்குவான். ஆனா அதை தாண்டி அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு இதைச் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில வர்ற மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. அல்லாஹ் நம் எல்லாரோட பாவங்களையும் மன்னிச்சு நம்ம வாழ்வாதாரத்துல பரக்கத்தை கொட்டித் தீர்ப்பானாக. ஆமீன். நீங்கள் பிரார்த்தனை செய்து ஒரு வாரம், ஒரு மாசம், ஏன் சில சமயம் ஒரு வருடமாகியும் கூட உங்கள் துவாவுக்கு இன்னும் பதில் கிடைக்கலையா? ஒருவேளை நீங்க செய்யற பிரார்த்தனை வானத்திலேயே தங்கிடுச்சோன்னு ஒரு சின்ன பயம் மனசுக்குள்ள ஓடுதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். இன்னைக்கு இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்து முடிக்கிற நேரத்துக்குள்ளேயே உங்க துவாக்கள் கபூலாகும் நேரம் வந்துடும் இன்ஷா அல்லாஹ். நான் சொல்ல போற இந்த நாலு சக்தி வாய்ந்த வார்த்தைகளை நீங்க மனசு உருகி சொன்னாலே போதும், அல்லாஹ் உங்க அழைப்பை உடனே ஏத்துக்குவான். நம்ப முடியலையா? பரவாயில்லை, உங்க நேரத்தை வீணாக்காம வாங்க உள்ளே போலாம். இந்த திக்ருகள் வெறும் வார்த்தைகள் இல்லை. இவை இறைவனுடனான உங்க தொடர்பை பலப்படுத்தும், உங்க வாழ்க்கையை மாற்றியமைக்கும் சக்தி கொண்டவை. முதல்ல திக்கர்னா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம். திக்கர்னா ஞாபகப்படுத்துதல் அல்லது இறை நினைவுன்னு அர்த்தம். அதாவது அல்லாஹ்வை நம்ம மனசுல, நாக்குல, நம்ம எல்லா செயல்களிலும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறது தான் திக்கர். இது வெறும் சடங்கு இல்லைங்க. இது நம்ம வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தையும் இறைவனோடு இணைக்கிற ஒரு ஆன்மீக பயிற்சி. அல்லாஹ் quran ல சொல்றான், நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்கள். ஏன் அப்படி சொல்றான்? ஏன்னா நம்ம மனசு நிம்மதியா இருக்கணும்னா, நம்ம வாழ்க்கை அர்த்தமுள்ளதா இருக்கணும்னா இறைவனை நினைக்காம இருக்கவே முடியாது. அல்லாஹ்வை நினைக்காத மனசு எப்பவும் ஒருவித பதட்டத்துல, ஒருவித வெறுமையில தான் இருக்கும். ஆனால் யார் அல்லாஹ்வை அதிகமா திக்கர் செய்யறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருளும் அமைதியும் பாதுகாப்பும் கிடைக்கும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் அஃப்வ வல் ஆஃபியா. அல்லாஹ்வே, நான் உன்னிடம் மன்னிப்பையும் பாதுகாப்பையும் கேட்கிறேன். இந்த திக்கர் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே அத்தியாவசியமான ரெண்டு விஷயங்களை உள்ளடக்கியது. ஒன்னு மன்னிப்பு, இன்னொன்னு பாதுகாப்பு. நம்ம மனுஷங்க தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவங்கள் செய்றோம். அந்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறது தான் இந்த திக்ரோட முதல் பகுதி. மன்னிப்பு கிடைச்சாத்தானே மனசு லேசாகும். அதே போல வாழ்க்கையில நோய் நொடி இல்லாம, கஷ்டங்கள் இல்லாம நிம்மதியா வாழணும்னா அல்லாஹ்வோட பாதுகாப்பு நமக்கு ரொம்ப முக்கியம். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீலு. துஆவின் பொருள், அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். இந்த திக்கர் நம்பிக்கைக்கான ஒரு அசைக்க முடியாத தூண். நம்ம வாழ்க்கையில சில சமயம் எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டது போல ஒரு உணர்வு வரும். யாருமே நமக்கு உதவ முடியாதுன்னு தோணும். அப்போ நம்ம மனசுக்குள்ள ஒரு குரல் ஒலிக்கணும், அல்லாஹ் எனக்கு போதும், அவன்தான் மிகச்சிறந்த பாதுகாவலன். இந்த வார்த்தைகள்ல எவ்வளவு பெரிய ஆறுதல் இருக்குன்னு பாருங்க. நம்ம எல்லா பாரத்தையும் அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிட்டு அவன் நம்ம கூட இருக்கான்கிற நம்பிக்கையோட இருக்கிற ஒரு மனநிலைதான் இது. லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் பாவங்களிலிருந்து விலகிச் செல்லவோ நல்லறங்கள் புரிய ஆற்றல் பெறவோ மனிதனால் முடியாது. இந்த திக்ர் இஸ்லாத்துல ஒரு பொக்கிஷம் மாதிரி. இது வெறும் வார்த்தைகள் இல்லை, இது ஒரு மகத்தான உண்மை. நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா காரியங்களும் அல்லாஹ்வோட சக்தி இல்லாம நடக்காதுங்கிறதை இது நமக்கு உணர்த்துது. நம்ம பலம், நம்ம அறிவு, நம்ம செல்வம் எல்லாமே அல்லாஹ் கொடுத்ததுதான். அவன் நாடலைன்னா எதுவுமே நடக்காதுங்கிற ஆழமான நம்பிக்கையை இந்த திக்கர் நமக்கு கொடுக்குது. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அவன் தூயவன். இந்த திக்கர் அல்லாஹ்வை புகழ்றதுக்கும் அவனோட தூய்மையை எடுத்துச் சொல்றதுக்கும் உரிய ஒரு அற்புதமான வார்த்தை. இந்த திக்ரை தொடர்ந்து சொல்றவங்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? முகம் ஒளிரும். இது வெறும் வெளிப்படையான அழகு இல்லை. மனசுல ஒரு அமைதி, ஒரு ஒளி வரும். ரிஸ்க் விரியும். அதாவது உங்க வாழ்வாதாரத்துல பரக்கத்துண்டாகும், தேவைகள் பூர்த்தியாகும், கவலை காணாமல் போகும். ஏன்னா அல்லாஹ்வை புகழ்ந்து அவனோட தூய்மையை நீங்க உணரும்போது உங்க மனசுல இருக்கிற எல்லா கவலைகளும் பறந்து போகும்.